வணக்கம் ஐயா. நான் வந்து ஜனவரியிலேருந்து வேலையை விட்டுட்டு வீட்டுல இருந்தேன். எனக்கு வந்து அந்த நீங்க சொன்ன மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மை, என்ன பெரிய லைஃப் போ, அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல, வாழணும், அது அதெல்லாம் அவ்வளோ இல்ல. அந்த தேடல் வந்து ரொம்ப குறைஞ்சி இருந்தது. இந்த mudra கிளாஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ண அந்த மனமாற்றமும், அந்த கழிவு நீக்கத்துக்கு நான் வந்துட்டு வந்தேன், அதுலயும் எனக்கு ரொம்ப அது என்ன ஒரு உற்சாகத்தை கொடுக்குது. அந்த விரக்தி இல்லாம ஆஹ் வந்து சரி நம்ம ஏதோ பண்ணுவோம், பயனுள்ள வாழ்க்கைய வாழ்வோம், நம்மளால என்ன முடிஞ்சதோ அதெல்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னு ஒரு ஒரு மனமாற்றத்தை அது கொடுக்கறது. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதை தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன்.